இதுக்கு முன்னாடி தான் ஐஎன்சி பத்தி பார்த்துருப்போம் அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா முக்கியமான வம்சத்துடைய நிறுவனர் அது அப்புறம் லாஸ்ட் கடைசி மன்னர்கள் அப்படி பார்த்துருந்தோம் இப்போ அடுத்த கட்டமாக முக்கியமா போர்கள் ஓகேங்களா அதுல இருந்து கேள்விகள் அதிகமாக வருது ஹிஸ்டரியில நடந்த அதாவது ஏன்சியன் மெடிவல் மாடர்ன் எல்லாத்துலையுமே ஓகேங்களா மூணு ஹிஸ்டரியிலையும் நடந்த ரொம்ப முக்கியம் நிறைய போர் நடந்திருக்கு எல்லாமே நம்ம புக்கில் கொடுக்கல புக்கில் கொடுக்கப்பட்ட கேள்வி கேட்கக்கூடிய அதிகமாக கேள்வி கேட்கக்கூடிய போர்களை பற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிடுவோம் எங்க நடந்தது யாருக்கு நடைபெற்றது எந்த வருடம் யார் வெற்றி பெற்றா முத கொண்டு அனலைஸ் பண்ணி ஒரு நீட்டா ஒரு டேபிள் மாதிரி போட்டிருக்கோம் அதை பார்க்கலாம் ஓகேங்களா ரைட் இப்போ பர்ஸ்ட் போரை எங்க பார்க்குறோம் அப்படின்னா முதலாம் தரையன் போர் ஓகேங்களா இப்ப முதலாம் தரையன் போர் வந்து ஆயிரத்தி நூத்தி தொண்ணூற்றி ஓராவது வருஷம் நடைபெற்றிருக்கும் ஓகேங்களா பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் முகமது கோரிக்கும் நடைபெறும் யார் சார் அந்த முகமது கோரி அப்படின்னா இந்தியாவின் மீது படையெடுத்த முஸ்லீம் மன்னர்கள் மூணு பேர் முகமது பின் காசிம் முகமது கஜினி முகமது கோரி அந்த முகமது கோரி தான் இந்தியாவில் பிருத்திவிராஜ் சௌஹான் மீது படையெடுத்து வெற்றி ஃபர்ஸ்ட் வந்து ஓகேங்களா பிரித்திவிராஜ் சௌகான் வந்தா போர்ல வெற்றி பேரும் நடக்கும் சௌகானுக்கு அவருடைய துணை இருந்ததுனால எளிமையாக போர்ல வந்து வெற்றி பெற்று ஓகேங்களா அதுதான் யார் ஜெயிச்சிருக்கா பிருத்திராஜ் சௌகான் வந்து ஜெயிச்சிருக்காரு எந்த ஊர்ல எங்க வச்சிருக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்றிருக்குது ஓகே எங்க வச்சிருக்குது ஹரியானா ஓகே தரைன் அப்படின்னாலே இந்த தரோரி அப்படின்னு ஒரு பிளேஸ் தான் ஹரியானா மாநிலத்துல இருக்குது நெக்ஸ்ட் பேட்டில் ஆஃப் டூ அதாவது இந்த போர்ல என்னதான் முகமது கோரி தோத்து இருந்தாலும் என்ன செய்யல அப்படின்னா அங்க தூண்டு போகாம அந்த இடத்த விட்டு வெளியே போகல அதே இடத்துல இருக்கிறாரு மீண்டும் பிருத்விராஜ் சௌஹான் தோல்வி அடைவதற்கான காரணத்தை நாட்களை வெயிட் பண்ணிருக்காரு அடுத்த வருஷமே ரெண்டாவது போகும் செகண்ட் பேட்டில் ஆஃப் டரைன் பாருங்க அடுத்த பேட்டில் அடுத்த செகண்ட் பேட்டில் ஆஃப் தரையன் அதே பிரித்விராஜ் சௌஹான் அதே முகமது கோரி ஆனால் வின்னிங் மட்டும் இங்கே மாறி இருக்குது முகமது கோரி வெற்றி பெற்றிருப்பார் வருஷம் அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நீங்கள் அப்போ ஒன்று ரெண்டு தொண்ணூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு வெற்றி மட்டும் மாறுது சேம் நபர்கள் தான் அடுத்து வரலாற்றில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான திருப்புமுனையான ஒரு போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டில் ஆஃப் பானிபட் ஒன் அப்படின்னு சொல்லணும் நம்பர் போனது ஓகேங்களா முதலாம் பாட்டில் போட்டிருக்காங்க ஓகே முதல் பானிபட் போர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பானிபட் அப்படின்ற பிளேஸ் எங்கே இருக்குன்னா ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய செய்யுது பாபர் வெற்றி பெறுகிறார் ஓகேங்களா யாருக்கு யாருக்கும் நடைபெற்றது பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கு நடைபெற்றது யார் சார் அந்த இப்ராஹிம் லோடி அப்படின்னா டெல்லி சுல்தானுடைய கடைசி மன்னர் அதாவது லோடி வம்சத்துடைய கடைசி மன்னர் அதுதான் டெல்லி சுல்தான் கடைசி மன்னர் ஓகேங்களா அவருக்கும் பாபருக்கும் நடைபெற்றிருக்கும் பாபர் இங்கே வரவே மாட்டாரு பாபர் அழைத்ததே யாருன்னா இவர் கூட இருக்கிறவர் யாரு அந்த இவர் இருப்பாரு சம்திங் அதாவது தௌலத் கான் லோடி ஆதம் கான் லோடி இவங்க ரெண்டு பேரும் தான் பாபரை கடிதம் எழுதி வர வச்சிருப்பாங்க இப்ராஹிம் லோடிக்கு எதிராக போர் போர்ல பாத்தீங்கன்னா பாபர் வெற்றி கொண்டது காரணமே என்ன பாபருடைய ஆயுதங்கள் பீரங்கி படை அதுதான் காரணம் ஓகே இப்போ எப்போ நடைபெற்றது ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏப்ரல் டுவெண்டி ஃபர்ஸ்ட் டேட்டோட படிக்கணும் ப்ரீவியஸ் இயர் டேட் கேட்டிருக்காங்க ஓகே ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு அடுத்து செகண்ட் பேட்டில் ஆஃப் பானிபட் இரண்டாவது பானிபட் போர் அப்படின்னு சொல்றாங்க அது யாருக்கும் யாருக்கும் அப்படின்னா அக்பர் அப்புறம் ஹிமு ஆக்சுவலா இந்த போர் நடக்கும் போது அக்பருக்கு வெறும் பதினஞ்சு வயசு தான் சரிங்களா வெறும் பதினஞ்சு வயசு தான் பெயரளவுல மன்னரா இருந்துகிட்டு அவருடைய படை தளபதியான பைரம் கான் கார்டியன் அவர் தான் ஓகேங்களா அவர்தான் வந்து இந்த போர்ல வெற்றி பெறுவார் அக்பருக்கும் அக்பர் தான் முகலாயர் முகலர் தான் வெற்றி பெற்று இரண்டாவது பாணிப்பட்டு ஹரியானா ஐம்பத்தி ஆறு நவம்பர் அடுத்து மூன்றாவது பானிபட் போர் இது ரொம்ப நாள் கழிச்சு அடுத்து இருநூறு வருஷம் கழிச்சு மராத்த மன்னர் இந்த போர் தான் மராத்தி இனத்திற்கே சரியான சம்பட்ட அடி சம்பட்ட அடினா என்னன்னா சரியான அடி அதுக்கப்புறம் மராத்திய வம்சம் மீண்டிட முடியாத அளவுக்கு போச்சு ஆல்ரெடி சிவாஜி இறப்புக்கு அப்புறம் ஒரு அடி சிவாஜி இறப்புக்கு அப்புறம் அடி அதுக்கப்புறம் பேசுவாக்க ஆட்சி நல்ல ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு கட்டத்துல அவங்களுடைய ஆட்சிக்கு அப்புறமும் ஐந்து துண்டு குடும்பங்களாக உடைஞ்சி போச்சு இந்த ஐந்து குடும்பங்களும் சேர்ந்து இங்க ஆப்கானிய மன்னருக்கு துராணி அவருக்கு எதிராக போரிட்டாங்க ஆனா மராத்திரங்களுக்கு சரியான அடி விழுந்திருக்கும் அதுதான் பாத்தீங்கன்னா யார் வெற்றி பெற்றிருப்பா ஆப்கானிய மன்னர் துராணி வந்து வெற்றி பெற்றிருப்பார் மூன்றாவது பாலிப்பட்டோர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு ஜனவரி பதினாலாம் தேதி நடைபெற்றிருக்கு சரிங்களா அடுத்து பேட்டில் ஆஃப் கன்வா இதில் பாபருடைய போர் பேட்டில் ஆஃப் கன்வா யாருக்கு யாருக்கும் பாபருடைய பாபருக்கும் பாபர் விஸ்ரஸ் ரண சங்கா ஏதா ரண சங்கா ராஜபுத்திர மன்னருக்கு ரண சங்காவுக்கும் போர் அடைந்திருக்கும் இதுவும் யாரு வெற்றி பாபர் தான் பாபருக்கு நடந்தது நாலு போர் ஓகேங்களா என்ன சொல்லுவாங்க பிகேசே அப்படின்னு சொல்லுவாங்க சிஜி அப்படின்னு சொல்லுவாங்க பாணிப்பட் கன்வா போர் சந்தேரி போர் காகரா போர் மொத்தம் நாலு போர் இருக்கும் கன்வா யார் வெற்றி பெற்று பெற்றிருப்பா கன்வாரு ராஜஸ்தான் இருக்கும் வெற்றி பெற்று ஆயிரத்தி இருபத்தி ஏழு ஆயிரத்தி இருபத்தி ஆறுல முதலாம் பாடிப்பட்போர் எல்லாமே இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வருஷம் அடுத்து சந்தேரி போர் ஓகே சந்தேரி போர் இதுல ராஜபுத்திரர் மன்னரான ஒரு மன்னருக்கும் ஓகேங்களா முகலாய மன்னர் பாபருக்கும் நடைபெறும் ஓகேங்களா இது வந்து பாபர் வெற்றி பெற்று சந்தேரி கோட்டையை கைப்பற்றுவார் சந்தேரி எங்க இருக்கு மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிளேஸ் தான் சந்தேரி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெறும் ஓகேங்களா அடுத்து லாஸ்ட் பாபருடைய கடைசி போர் காக்ரா போர் ஓகேங்களா காக்ரா போர் காக்ரா அமைதி தாம காக்ரா போர் யாருக்கு லோடி வம்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பாக்கி அதுதான் யாருன்னா முகமது லோடி அவருக்கு எதிரான பாபர் ஓகேங்களா அவருக்கும் நுசரத் ஷா இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய ஒரு போரை தான் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சது வங்காள ஆளுநராக இருந்திருப்பார் வங்க சுல்தானத்த இருந்திருப்பாரு ஷா இன்னொருத்தர் முகமது லோடி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாபருக்கு எதிராக போடுவாங்க பாபரை வெட்டி முதலாயிரம் பாபர் தான் இங்கேயும் வெட்டி பெற்றுவார் காக்ரா எங்க இருக்கு அப்படின்னா ஒரு ரிவர் பேர் ஓகே ரிவர் கரையோட நடக்கும் பீகார் இருக்கு காக்ரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பாபரை இறந்து பெறுவார் சரிங்களா அடுத்து சௌசா போர் இது ரொம்ப முக்கியமானது ஓகேங்களா இது முகலாய வரலாற்றில் சின்ன திருப்பு தான் ஓகேங்களா ஷேர்ஷா சூருக்கும் ஹுமாயுனுக்கும் நடைபெறும் ஹுமாயுன் யாரு பாபருடைய பையன் ஹுமாயுன் ஓகே ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது நடைபெறும் சௌசா போர் ஓகேங்களா சவுசா தான் சவுசா போர் எங்க இருக்குடா பீகார்ல இருக்கு சவுசா போர் எங்க இருக்கு பீகார்ல இருக்குது ஓகேங்களா இதுல யார் தான் வெற்றி பெற்றா ஷேர்ஷா சூர் தான் வெற்றி பெற்றா ஆனா சூர் வம்சம் தான் வெற்றி பெற்றிருக்கும் ஓகேங்களா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது அடுத்து ரொம்ப முக்கியமான போர் வந்து தலைக்கோட்டை போர் அடுத்து கண்ணோசி போர் பார்க்கணும் கண்ணோசி போர் என்ன அப்படின்னு

இவங்க எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு போர் தான் பார்த்துட்டீங்கன்னா இந்த தலைக்கோட்டை போர் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு நடைபெறும் யார் வெற்றி பெற்றிருப்பாங்கன்னா விஜயநகரம் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க டெக்கான் சுல்தான் தான் வெற்றி பெற்றிருப்பாங்க ஓகே விஜயநகரம் தோல்வி டெக்கான் சுல்தான் அஞ்சு பேர் பிஜாபூர் பிடார் கோல் கொண்டாடுற இவங்க எல்லாரும் வெற்றி பெற்றிருப்பாங்க ஆயிரத்தி இருபத்தஞ்சி இதுக்கு இன்னொரு பேர் கேட்பாங்க ராக்சச தாங்கடி அதாவது அந்த கிராமத்தில் வச்சு நடைபெற்றதுனால இதுக்கு இன்னொரு பேர் அடுத்து ஹல்டிகட்டி போர் எடுத்து பாருங்க ஹல்டிகட்டி போர் பேட்டில் ஆஃப் ஹல்டிகட்டி இது அக்பர் டைம் நடக்கக்கூடியது ஓகே அக்பர் டைம்ல யார் வந்து இது வந்து அந்த படத்துல ஜோதா அக்பர் ஒரு படம் இருக்கும் அந்த படத்திலே காமிச்சிருப்பாங்க சரிங்களா ஜோதா அக்பர் படத்துல அந்த ஜோதா கதாநாயகி இருப்பாங்கல்ல அவங்களுடைய அண்ணன் ஒருத்தர் இருப்பார் அவர் தான் யாருன்னா அக்பருடைய படைகளுக்கு எதிராக மேவார் மன்னரான பிரதாப் சிங் அவருடைய மகன் ஓகேங்களா பிரதாப் மான் சிங் ஓ சரி மகனான பிரதாப் ஓகேங்களா அவருக்கு பிரதாப் சிங்குக்கும் எதிராக வந்து அக்பருக்கும் அதான் அக்பருக்கும் ராணா பிரதாப் சிங்குக்கும் நடைபெற்ற ஒரு போர் தான் இந்த போர் இதுல யாரா வெற்றி பெற்றிருப்பாங்க கண்டிப்பா அக்பர் தான் வெற்றி பெற்றிருப்பா ராஜா மான் சிங் தான் இந்த படைக்கு தலைமை தாங்குவா ஓகேங்களா அடுத்து பாருங்க லொகேஷன் எங்க இருக்குது இது என்னது ஹல்தி போர் ஹல்தி கட்டினா எங்க ராஜஸ்தான் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் ஓகே ஆயிரம் வருஷம் தான் போ முக்கியம் ஆயிரத்தி எழுபத்தி யாருக்கு யாருக்கும் பாத்துக்கோங்க மெயினா வருஷம் பாத்துக்கோங்க ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு அடுத்து சமூக போர் ஓகே சமூக போர் இது வந்து நடந்த ஒரு முக்கியமான போர் சமூகர் போர்னா தாரா சிஹா ஓகே அவருக்கும் அது யார் தாரா அவுரங்கசீப்போட அண்ணன் தான் வேற யாரும் கிடையாது ஓகே ஷாஜகான் இருக்காரு பாருங்க ஷாஜகான் தான் என்ன மாட்டாரு ஓகே ஷாஜகான் வந்து அவருடைய மூத்த பையன் தாரா தான் வந்து மன்னரை ஆக்கியிருப்பார் ஓகேங்களா தாராவை தான் மன்னர் ஆக்கியிருப்பாரு ஆனா அவுரங்கசீப் வந்து அவங்க எல்லாரும் கூடயும் சண்டை போட்டு அவுரங்கசீப் வந்து ஆட்சியை பிடிப்பார் அந்த சண்டை தான் ரொம்ப முக்கியமான ஒரு போர் தான் இந்த சமூக போர் ஓகே முகலாயத்திற்கு முகலாயத்திற்காக அவுரங்கசீப்பிற்கு பிறகு அவர் தாராவிற்கு சண்டை போட்டார் யார் ஜெயிச்சிருப்பா அது அவுரங்கசீப் ஜெயிச்சதுனால தான் அவுரங்கசீப் கிட்ட அரியணைப்பு போயிருக்கும் இல்லைன்னா தாரா தான் முகலாய மன்னருடைய கடைசி மன்னராக இருந்திருப்பார் எந்த வருஷம் ஆயிரத்தி அறநூத்தி ஐம்பத்தி எட்டு அடுத்து பேட்டில் ஆஃப் கர்னல் கர்னல் போர் அப்படின்னு சொல்லுவாங்க இது ரொம்ப முக்கியமானது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முகலாய அரசுக்கு இது ஒரு பெரிய அடியா இருந்திருக்கும் அதுக்கு முன்னாடியே முகலாய அரசு முடிஞ்சிருக்கும் முகலாய அரசு இருக்கக்கூடிய மன்னர்கள் தான் ஆறு பேர் ரொம்ப முக்கியம் ஓகேங்களா அதுதான் ஷார்ட்கட் சொல்லுவாங்க பாஷா சொல்லுவாங்க பாபர் ஹுமாயூன் அக்பர் ஜஹாங்கீர் ஷாஜகான் அவுரங்கசீப் மொத்தம் ஆறு பேர் இருப்பாங்க அவுரங்கசீப் தான் முகலாய அரசுடைய கடைசி பேரரசர் அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா அப்போ அதுக்கப்புறம் இருக்கிறது முகலாயர் இருந்தாங்க ஆனா அவங்க எல்லாரும் சிறு மன்னர்கள் ஓகே சின்ன சின்ன மன்னர்கள் தான் ஓகேங்களா அப்போ அதுல வந்து நபர்கள் பாத்தீங்கன்னா நாதிர்ஷா ஓகேடா நாதிர்ஷா தான் இங்க வந்து படையெடுத்து வந்திருப்பாரு பாரசீக மன்னர் ஆட்சி எதிராக முகமது ஷா இவங்க ரெண்டு பேருக்கு ஃபைன் நடக்கும் யார் வெற்றி பெற்றிருப்பா நாதிர்ஷா தான் வெற்றி பெற்றிருப்பா பேட்டில் ஆஃப் கர்னல் கர்னல்னா ஹரியானால இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஓகேங்களா பாருங்க இந்த போரோட நம்ம இடைக்கால இந்தியாவுடைய வரலாற்று சம்பந்தமான போர்கள் முடிந்தது இதுக்கப்புறம் வரக்கூடிய போர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா நவீனகால இந்தியாவுடைய போர்கள் பிளாசி போர் இந்தியாவுடைய வரலாற்றுல ரொம்ப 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 முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் போர் இதுதான் ஆயிரத்தி எண்ணூத்தி சாரி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு நடைபெற்றிருக்கும் இந்த போர்ல மட்டும் பிரிட்டிஷ்கார ஜெயிக்காம இருந்திருந்தா வரலாம் வேற மாதிரி கூட இருந்திருக்கலாம் ஓகே இருந்திருக்கலாம் தான் சொல்றேன் ஓகே அப்ப நமக்கு யாருக்கா இருக்கும் நம்ம இந்திய மன்னரான சிராஜு தௌலா அப்படின்னு சொல்லுவாங்க சிராஜு தௌலாவுக்கும் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கும் எதிராக நடக்கூடிய போர் தான் இதை யார் ஜெயிப்பாட்டினா பிரிட்டிஷ் கம்பெனி ஜெயிச்சிருவாங்க ஏன்னா சிராஜு தௌலாவுடைய என்ன சொல்ற சிராஜு தவுலாவுடைய தளபதி மிர்ஜாஃபர் வந்து விலக்கு வாங்கிடுவாங்க பிரிட்டிஷ் விலக்கி வாங்கி என்ன சொல்றது ஒரு மோசமான விஷயத்தினாலதான் ஜெயிப்பாங்க போர் சண்டை போட்டு ஜெயிக்கிற ராசி போர் வந்து சண்டை போட்டு செய்யற வஞ்சகத்தால் தோற்கடிக்கப்பட்டதுதான் பிளாசி போர் பிளாசி அப்படின்னா கல்கத்தாவில் இருக்குது ராசி போர் வந்து கல்கத்தா பாகிரதிரிபெரும் பக்கத்துல இருக்காமா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு டேட் முக்கியம் ஒரு சில போருக்கு மட்டும்தான் டேட் முக்கியம் பானிபட் போர் ஒன்னு சொன்ன இதுக்கும் டேட் முக்கியம் அடுத்து பக்சர் போர் அதை தொடர்ந்து ஏழே வருஷத்துக்கு அடுத்த போர் பக்சர் போர் யாருக்கு யாருக்கும்

அடுத்து பாருங்க அதுக்கப்புறம் இல்லாமல் மைசூர் போர் அப்படிதான் வரும் ஓகே ஆங்கிலேய மைசூர் போர் அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப மைசூர்னாலே மைசூர்ல அந்த இருந்த பெரிய மன்னர் யாருன்னா ஹைதராலி அவன் பையன் திப்பு சுல்தான் அவனை பார்த்தா வரும் யாருக்கு யாருக்கும் முதல் மைசூர் போர் பாருங்க முதல் மைசூர் போர் மொத்தம் நாலு மைசூர் போர் உடம்பு இருக்கும் முதல் மைசூர் போர் ஹைதரடிக்கும் பிரிட்டிஷ் கம்பெனிக்கும் மைசூர் நடைபெறும் யார் தான் ஜெயிப்பிருப்பா ஹைதராலி தான் ஜெயிப்பிருப்பா ஜெயிச்சிருப்பாங்க ஓகே ஃபர்ஸ்ட் போர் ஹைதராலி தான் ஜெயிச்சிருப்பாங்க அதான் மைசூர் வெற்றியும் போட்டிருக்கேன் ஆயிரத்தி எழுநூத்தி தொள்ளாயிரத்தி இருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும் ஓகே முதல் மைசூர் போர்ல யார் ஜெயிச்சா ஹைதராலி அலி ஜெயிச்சிட்டாங்க அடுத்து இரண்டாவது மைசூர் போர்ல பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அவங்களுக்கும் திருப்பி ஹைதர் அலி யார் ஜெயிப்பா பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஜெயிச்சிடும் ஓகேங்களா அதுதான் மங்களூர் ஒப்பந்தம் தான் போடுவாங்க ஓகே அடுத்து இங்க இருக்கு எல்லாமே சவுத் இந்தியா தான் ஓகே எண்பதுல இருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் அடுத்து மூன்றாவது மைசூர் போர் தான் அப்படின்னா ரெண்டாவது மைசூர் போர் நடந்துகிட்டு இருக்கும் போதே ஹைதரளி உடல்நல குறைவு காரணமா இறந்து போயிருப்பார் போர்ல இறந்து போயிருக்க மாட்டாருப்பா உடனத குறைவுல இறந்து போயிருப்பாரு ஓகே ஹைதரலி இங்க வந்து மூன்றாவது மைசூர் போர்ல அவருடைய பையன் யாரு திப்பு சுல்தான் சந்தைப்பாடுக்காக திப்பு சுல்தானுக்கும் பிரிட்டிஷ் கம்பெனிக்கு சண்டை நடக்குது ஓகே பிரிட்டிஷ் தான் யாரை வின் பண்றாங்க தான் ட்ரீட்டி ஆஃப் ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு உடன்படிக்கை போடுவாங்க தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் ஓகே நெக்ஸ்ட் நான்காவது மைசூர் போர் ஓகே என்ன போர் நான்காவது மைசூர் போர் இது யாருக்கு இருக்கும் அதே மாதிரி திப்பு சுல்தானுக்கும் பிரிட்டிஷுக்கும் தான் இங்க திப்பு சுல்தான கொன்றுவாங்க ஓகேங்களா தொண்ணூத்தி ஒன்பது அதோட முடிஞ்சிருக்கும் ஓகே துப்பு சூதரா கொண்டுருவாங்க அவன் பசங்களையும் வந்து அங்க இருக்க விடாம வேலூர் கோட்டையில வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருப்பாங்க யாரு துப்புசூரனுடைய பசங்க ஃபத்தே ஹைதர்னு சொல்லுவாங்க அடுத்து ஆங்கிலேய மராத்தா போர் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் தான் மராத்தா போர் மராட்டியர்களுக்கு ஆங்கிலங்களுக்கும் யார் வெற்றி பெற்றிருப்பா ஃபர்ஸ்ட் போல மராத்தா தான் சிட்டி ஆஃப் சல்பாய் ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க ஓகேதா இருநூத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் அடுத்து இரண்டாவது ஆங்கிலேய மராத்தா போர்ல பிரிட்டிஷ் ஜெயிச்சிருப்பாங்க ஓகேங்களா அடுத்து பாரு இருக்குது ஆங்கிலேயே மராத்தா போர் இருக்கிறது மராத்தா இருக்குதான் நடைபெற்றது மூன்றாவது போர் தான் பிரிட்டிஷ் வச்சிருப்பாங்க ஓகே இதுல மொத்தம் மூணு போர் தான் இருக்கும் அடுத்து இந்த கர்நாடக போர் அப்படின்னு ஒன்று படிக்கணும் ஓகேதான் அந்த கர்நாடக போர் தான் நாலு மூணு கர்நாடக போர் வரும் அது முக்கியமானதா இருக்கக்கூடிய ஆஃப் வந்தவாசி அப்படின்னு சொல்லுவாங்க ஓகே அது ரொம்ப முக்கியமானது யாருக்கு யாருக்கும் இந்தியாவுக்கும் ஆங்கிலர்களுக்கும் பிரெஞ்சுக்கும் நடக்கக்கூடிய மோதல் தான் கர்நாடக போர்வாங்க வந்தவாசி போர் யாருக்கு ஜெயிச்சிருப்பா வந்தவாசி வீரர் என்று அழைக்கப்படக்கூடிய யார் சார் அயர்கூட் தலைமையில ஜெயிச்சிருப்பாங்க பிரிட்டிஷ் தான் வெற்றி பெற்றிருக்கும் வந்தவாசி வீரர் யாரு சார் அயர்கூட் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு ஓகே அடுத்து பேட்டில் ஆஃப் இது யாருக்காரு அலெக்சாண்டர் தான் அலெக்சாண்டருக்கும் போரஸ் அவருக்கும் நடைபெற்றது கிரீக் கிரீக் அலெக்சாண்டர் தான் வெற்றி பெற்றிருப்பாரு கிமு நடைபெற்ற போர் பா சரிங்களா அடுத்து அசோகருடைய காலத்தில் நடைபெற்ற கலிங்க போர் பழங்கால போர்கள் ஓகேங்களா பழங்காலத்தில் நடந்த போர்கள் கலிங்க போர் அசோகருடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான திருப்புமுனை இதோடைய வருஷம் பிரீமையை சேர்ந்து எக்கச்சக்கமா கேட்டிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தமிழ்நாடு எக்ஸாம் வரைக்கும் எல்லா எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க ஓகே அசோகருக்கு மௌரிய பேரரசுக்கும் கலிங்க மாநிலத்திற்கும் நடைபெற்றது மௌரியர் தான் வெற்றி பெற்றிருப்பாங்க இந்த போரில் தான் அசோகர் பார்ப்பாரு இவ்வளவு உயிர் சேதாரமாக இவ்வளவு அழுகையா இவ்வளவு ரத்தமாக இதுக்கப்புறம் போரே புரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனம் மாறுவார் எப்போந்தான் கலிங்க போருக்கு அப்புறம் தான் கிபி

இதோட நம்ம முக்கியமான போர்களை பார்த்துருக்கோம் எல்லாரும் முக்கியம் எல்லாத்துக்கும் இயர் பாத்துக்கோங்க யாருக்கும் யாருக்கும் நடைபெற்றது பார்த்துக்கோங்க முதல் ரெண்டு மூணு வந்தா பார்த்து சொல்லுவோம் கேட்பாங்க தேங்க்யூ